என் பேர் ஏழுமலை. நான் விழுப்புரம் வட்டம் சாலாமடு கிராமத்தை சேர்ந்தவன். நான் ஒரு சாதாரண விவசாயி. எங்கள் விவசாய நிலத்தில் நாங்கள் வந்து போர் செட் அமைக்கிறதுக்காக போர் போட்டோம், பம்பு செட் அமைக்கிறதுக்காக. அப்போ வந்து பன்னெண்டாங்கில் போர் போட சொன்னதுக்கு போர் செட்டுக்காரன் என்ன பண்ணான், பத்தாங்கில் போர் போட்டு கொடுத்தான். சரி, மறுபடியும் இதை அகலமாக்கினா தானே மோட்ரு பைப்லாம் இறக்க முடியும்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது உங்களுக்கு லைமர் போட்டு அறுத்து தரேன்னு சொல்லிட்டு லைமர் போட்டு அறுத்தாப்புல. அறுக்கும்போது நாற்பத்தி மூணு அடியில் போயிட்டு அந்த லைமர் ராடு வந்து மாட்டிடுச்சு சைடில். மாட்டின உடனே வெறும் ஆக்கர் மட்டும்தான் வந்தது. மறுபடியும் அதை எடுக்கவும் முடியல. நான் அன்றைக்கி வாரம் வாரம் நான் தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து இந்த கோயிலுக்கு வரேன். வாரம் வாரம் கோயிலுக்கு வரும்போது நான் வந்து அதை பிரார்த்தனை பண்ணிக்கினேன். அந்த ராடு எப்படியாவது நாளைக்கு ரிக்கடிக்கும் போது வெளியே வந்ததுன்னா ஒரு நூற்றி ஒரு ரூபா உண்டியில் போடுறேன் அப்படின்னு இதான் நான் பிரார்த்தனை பண்ணேன். ரொம்ப ஒன்றும் பெருசாக சொல்லலை. சரின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணின்னு போயிட்டு மரம் நல்லா ரிக்கடிச்சோம். ஒரு பைப்பு விட்டாங்க, ரெண்டு பைப்பு விட்டாங்க, மூணாவது பைப்பு அடித்து தூக்கும்போது ஏரில் கூட இருந்துச்சு வெளியே அந்த ராடு. வெளியில் வந்து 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 ஊந்த உடனே எனக்கு ரொம்ப நிம்மதியாகி போச்சு. வேறு புதுசாக போர் போடுறதுக்கு இருந்ததோ அடுத்த செலவு மிச்சமாகி போச்சு நமக்கு. சரின்னு சொல்லிட்டு மறாவது வாரம் நான் கோயிலுக்கு வரும்போது நாம் தான் வாரம் வாரம் போகிறோமா, என்கிட்ட காசு இல்லை. அப்போ வாரம் வாரம் போகிறோமா, அடுத்த வாரம் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அன்றைக்கி நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். வந்து கையில் வச்சுக்க பெரம்பலை வந்து தட்டுறாரு. என்னை தட்டி எழுப்பி, உன் வேலை முடிஞ்ச உடனே என்னை மறந்துட்ட பார்த்தியா அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே எனக்கு உடம்புலாம் அப்படியே சிலுத்துச்சு, சிலுக்குது. அதை வந்து சரி, ஐயோ என்ன இப்படி கனவுல வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ண தப்பு தான் நினச்சிங்க. மறுநாள் காலையில் வந்து அது சாரிட்டு கொடுத்து உண்டியில் போட்டு போனேன். அதுலேருந்து அந்த கோயிலுக்கு வந்துன்னுக்குறோம். வாரம் வாரம் வியாழக்கிழமை வந்துன்னுக்குறோம். வந்து நான் என்னால் முடிஞ்சதை வருஷம் வருஷம் நான் ஏதாவது என்னென்ன செய்யணுமோ செஞ்சுன்னுக்குறேன்.